Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Shariyat Q & A பதில் என்ற யூடியூப் சேனலில் இஸ்லாமியகாவலன் என்ற தொடரில் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே அனுபவபூர்வமாக எழுதியிருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அமல் என்னவென்றால், எந்த ஒரு நபர் தவறான பழக்கங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அல்லது போதைப் பொருட்கள் போன்றவற்றை பயன்படுத்துகிறாரோ அவரை சீர்படுத்துவதற்காக, அவரை நேர்வழியில் ஆக்குவதற்காக, அந்த பழக்கத்தை விட்டுவிடுவதற்காக அவர் என்ன அமலை செய்தால் சீர்திருத்தம் பெறுவார் என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள், எந்த ஒரு மனிதர் இப்படிப்பட்ட தவறான பழக்கங்களில் விடுபட முடியாமல் சிக்கிக் கொண்டிருக்கிறாரோ அவர் தினம்தோறும் முன்னூற்றி பதிமூணு தடவை வஹதைனாஹுமா அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம் என்கிற இந்த சூரத்து சாஃபாத் என்கிற சூறாவினுடைய நூற்றி பதினெட்டாவது ஆயத்தை முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதி தண்ணீரிலே ஊதி அதை குடித்து வந்தால் அல்லாஹ்வினுடைய அருளால் இந்த ஆயத்தினுடைய பரக்கத்தை கொண்டு அவர் தவறான பழக்கங்களில் இருந்து விடுபடுவார் என்று கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமியகாவலன் என்ற தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.